இப்ப என்ன பண்ணுவான்? இந்த மக்களை, ஆதி குடிகள், இந்த மண்ணின் மக்களுக்கு அவர்களை உழைப்பிலிருந்து அப்படி இது பண்ணுவான். முதல்ல நம்மளை உழைப்பிலிருந்து வெளியேற்றினான், நுட்பமா வெளியேற்றினான். அந்த உழைப்பின் தேவை அப்படி இருந்துச்சு. வட இந்தியனை கொண்டாந்து நிறைச்சான். இந்திய திணிச்ச நீ எதிர்த்த, இந்திக்காரனை திணிக்கிறேன்னு திணிச்சான். இப்ப 1.5 கோடி பேர் இருக்கான். இப்ப 6,50,000 பேருக்கு ஓட்டுரிமைன்னு சொல்றான். அப்ப கிட்டத்தட்ட 2 தொகுதி அவன் கைக்கு போகுது. நல்லா கவனிச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா இந்த நிலத்தின் அதிகாரத்தையும் அரசியலையும் அவன் கைப்பற்றுவான். இப்ப என்ன பண்ணுவான்? நம்மளுடைய மக்களை வெளியேற்றிட்டு பீகாரி, உத்தரப்பிரதேச, குஜராத்தில் இருந்து கூலி கொண்டாந்து இறக்குவான். இதே துப்புரவு பணியில சரியா பாரு. அடுத்த ஆண்டு என் தம்பி துரைசன் பையா இது ஹே கியா கியா ஹே என்னை கேட்டான்ல, வேகமா போயிட்டு இருந்த சுங்கத்துல காசை தம்பியை கொடுத்தாங்க. சேஞ்சு நகிகேன்னா நாங்க இந்தி நகிகேன்னு போயிட்டே இருந்துட்டோம். கேஷ் நகிகே. அந்த லீலா பேலஸா அதுக்கு போனேன் ஒருத்தரை சந்திக்க. முதல்ல போனேன், நம்ம அண்ணா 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 வணக்கம்ண்ணா, வண்டி எப்படி இப்படி விட்டுருங்கண்ணா, இங்கே விட்டுருங்கண்ணா அப்படின்னா. 2 மாசம் விட்டு போனேன். காடி கராகேன்னா. சரி யாரா நீ போன மாசம் நின்று இருந்தவன் ஆள் எங்கடாண்ணா கேகே அப்படின்னா. சரிதான், புரியுதா? இதே நிலை நீ நடக்கும். இப்ப நம்ம வெண்ணிலா பாட்டு போட்டாங்கல்ல, ஏ குப்பை அள்ளுறதுன்னு, இந்த பாட்டு கொஞ்சம் 6 மாசம் கழிச்சு இந்தியில சேத்மேன்னு பாடும். நீ மாசமா நீ சிக்கிக்கிட்டு நீ என்ன சொல்றான்னு தெரியாது. எது குப்பைல கூப்பிட்டானா இல்ல என்னன்னு தெரியாம நீ பாட்டு கிடக்க வேண்டியதான். அதனால கவலையோடும் கண்ணீரோடும் இருக்கிற நம்ம தங்கைகளுக்கும் தாய்களுக்கும் நம்மகிட்ட என்ன பதில் இருக்கு? ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு முடிவு தான். அதிகாரம் மிக வலிமையானது. ஆனால் அம்பேத்கர் நமக்கு கற்பித்தது, அந்த அதிகாரத்தை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. நமக்கான களமும் காலமும் உருவாகி வருகிறது. முதல்வரே சொல்றாரு சட்டசபையில, 3 ஆண்டு கால கழகத்தின் திராவிட மாடல் ஆட்சியில் 1 லட்சம் போராட்டங்களுக்கு நாங்கள் போராட அனுமதி கொடுத்திருக்கிறோம் என்று சொல்றார். அதுல பெருமைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. 1 லட்சம் போராட்டங்களை, 1 லட்சம் பிரச்சனைகளை நம் மக்களுக்குள் அவர்கள் திணித்திருக்கிறார்கள், கையளித்திருக்கிறார்கள். அதில் ஒன்று இது. என் அன்பு மக்களிடத்தில் நான் கெஞ்சி மன்றாடி கைகூப்பி கும்பிட்டு கேட்டுக்கொள்வது, இப்போது இருக்கிற கோபத்தை மட்டும் ஒரு துளியளவும் குறைய விடாமல் நீங்கள் வாக்கு செலுத்துகிற வரை வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அன்பு மகனினுடைய வேண்டுகோள். அந்த கோபத்தை ஆற விட்டீர்கள் என்றால் நமக்கான அந்த இழிநிலை எப்போதும் மாறாது என்பதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். அவன் பயப்படணும். போராடுகிற உழவன், போராடுகிற நெசவாளன், போராடுகிற மாணவன் மீனவன், போராடுகிற துப்புரவு பணியாளன் நமக்கு எதிராக இந்த தேர்தலிலே வாக்கு செலுத்துவான் என்ற நிலை உருவானால் இந்த பிரச்சனையை கவனத்தில் எடுப்பான், கையில் எடுப்பான், தீர்வு காண வேண்டும் என்று துடிப்பான். இது இல்லை என்றால் பொருள்படுத்த மாட்டான். இப்ப நம்மெல்லாம் பிரச்சனை தான் அவன் வட இந்திய ஓட்டர்ஸை கொண்டு வரான். இப்ப வட இந்திய ஓட்டர்ஸ் ஒரு தப்பு இல்லையே. ஒருத்தர் எழுதுறானே, இந்த வட இந்திய ஓட்டை எப்படி பெறுவது என்று திமுக சிந்திக்க வேண்டும். நான் ஈரோடு கிழக்கில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற தொழிற்சாலைகளை வேலை செய்யற வட இந்தியர்கள் அந்தந்த கட்சி ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், அந்த மாவட்ட செயலாளரை பார்த்து, எங்க கிட்ட ஒரு 500 ஓட்டு இருக்கு, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க, நாங்க உங்களுக்கு போடுறோம் என்று அவன் நம்ம கிட்ட 500 ஓட்டு இருக்கு, எவ்வளவு காசு கொடுக்குறீங்க, உங்களுக்கு போடுறோம்னு வந்து பேரம் பேசுறான். என்கிட்டன்னு பேசுறாப்ல. யார் பேசுறா? இந்த ஆட்சியாளர்கள் கட்சியில் இருக்கிற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் என்கிட்ட பேசுறான். இப்படி பேசுறான்னே அப்படின்னு எழுதி வச்சுக்க. இன்னைக்கு நமது மக்கள் வீதியில் இருக்கிறது போல நாம் எல்லோரும் ஒரு நாள் வீதியில உட்கார்ற காலத்தை இவன் உருவாக்குவான். இந்த திராவிட ஆட்சியில இருந்ததுன்னா முழுக்க முழுக்க நம்மளை தெருவில் தூக்கி போடுவான். சொந்த நாட்டு குடியில கமிஷன் வாங்கிட்டு தெருவில் தூக்கி போட்டான்டா. கமிஷன். ஒரு முதலாளி ராம்கிங்கிற நிறுவனம் யாரு? யார் அவரு? சென்னையை தூய்மையா வைத்துக் கொள்ளணும்னா அவன் எங்கேயும் கோயில்ல நேர்ந்துக்கிட்டானா, நான் உங்க மாநிலத்தை உங்க நகரத்தை சுத்தம் பண்ணி தரேன்னு சொல்லு. எனவே நம்மளால் முடிந்தது பசியோடு உறக்கத்தை தொலைத்து வீதியிலே இருக்கிற நம் மக்களுக்கு உணர்வோடு அவர்களுக்கு அருகிலே அமர்ந்து அவர்களுக்கு உறுதுணையாக நிற்பதை மட்டும்தான் இப்போது செய்ய முடியும். அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நியாயமான கோரிக்கையை வைத்து தனியார் மயமாக்குவதை நிறுத்த வேண்டும். எல்லாவற்றையும் தனியார் மயமாக்குவது என்பதை ஏற்க முடியாது. பன்னெடுங்காலமாக ஏறக்குறைய கால் நூற்றாண்டுக்கு மேலாக பணி செய்து வந்த நம் தூய்மை பணியாளர்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து அவர்களை ஒப்பந்த கூலிகளாக்கி வெளியேற்றி விடுவார். தனியாருக்கு கொடுத்த ஒப்பந்தத்தை ரத்து செய்ய முடியாதா? இதில் கொள்கை முடிவு என்று அரசு சொல்வது எவ்வளவு பெரிய ஏமாற்று. கொள்கை முடிவா கொள்ளை முடிவா இது? எப்படி இது? மக்களை குடிக்க வைப்பதில் டாஸ்மார்க்கில் அரசு கொள்கை முடிவு எடுக்குது, கடையை மூட முடியாது என்று. மக்களின் வாழ்க்கையை பறிக்கிற, வாழ்வாதாரத்தை பறிக்கிற, பாதிக்கிற ஒன்றை அரசு கொள்கை முடிவுன்னு சொல்லுது. எப்படி?